சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் KalaiAnand. ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். வாரம் வாரம் வீடியோ பதிவு நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் ஆடு வாங்க போகிறேன். வளர்ப்பு செம்மறி ஆடு நம்ம வீட்டுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்று வளர்ப்பு செம்மறி ஆடு வாங்க போகிறேன். எவ்வளோ விலை கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு குட்டி எடுத்துடலாம். நம்ம சாமி தான் வாங்கி தர போகிறார் நமக்கு. ஸோ வளர்ப்பு செம்மறி ஆட்டுக்கு எப்பவுமே மவுஸ் ஜாஸ்தி தான். அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா. ரெண்டு ஜோடி அண்ணா வணக்கண்ணா. ஸோ வளர்ப்பு செம்மறி குட்டிகள் நம்ம வீட்டுக்கு வாங்க போகிறோம். ஒரு ஜோடி எவ்வளோ கொடுத்து வாங்குறோம்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஜோடி. ஸோ சந்தோஷ் நம்ம தம்பி, நம்ம ஊர்லேருந்து ஆடு எடுத்துகிட்டு வந்துருக்கிறாரு. ஸோ இந்த 3 ஆடு எவ்வளோ விலை சொல்கிறாருன்னு கேட்கலாம். சந்தோஷ் பிரதர் வணக்கம்.
வணக்கண்ணா.
3 ஆடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த 3 ஆடு வந்து சென்ன ஆடா காலி ஆடா?
காலி தாண்ணா.
காலி ஆடு.
காலி தான்.
ஓகே. இந்த 3 ஆடு சேர்த்து எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
நீங்கள் நான் 35,000 சொல்லியிருக்கிறேண்ணா.
35,000 சொல்கிறீங்க 3 சேர்த்து.
5,000. ஆமாண்ணா.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
கேட்குறது 30 உடச்சி கேட்குறாங்க, 30,000க்கு கேட்குறாங்க, மேலே ஒரு 1000 கேட்குறாங்க.
அப்படியா? ஓகே. நீங்கள் வந்து வியாபாரியா?
கடைக்கும் வச்சுக்குவேன், வியாபாரமும் பண்ணுவேன். எதில் ஒரு 500 வருதோ அதை செய்வேண்ணா.
Okay okay okay.
வச்சுருப்பேன். யாருன்னா வாங்கினாங்கன்னா வாங்கி விற்றுருவேன்.
ஆ
அப்புறம் வேறு பொருள் வாங்கிக்குவேன்.
சரி, லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க?
31 ரூபா இருந்தால் கொடுத்துருவேண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே. தரமாக இப்போ ஆடு வாங்கணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி தருவீங்களா?
ஆ, வாங்கி தருவேண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9585 07 23 10ண்ணா.
9585 07 23 1 10.
10.
ஊர் பேர் சொல்லுங்கள்.
கேவி குப்பண்ணா.
கேவி குப்பம். கேவி குப்பம் ஆட்டு சந்தை ஃபேமஸ் தானே?
ஃபேமஸ் தாண்ணா. எல்லாம் அங்கே வாங்கினா திங்கக்கிழமை ஒரு வாரம் கட்டி வைக்கணும்.
ஆ
அங்கேயும் போவோம். இங்கே வந்தோம்னா ஒரு நைட் இருந்தால் போதும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படி போட்டு வந்துடுவோம்.
ஓகே ஓகே ஓகேம்மா, நன்றி ஐயா.
சரிண்ணா.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
செம்மறி கடா சூப்பராக இருக்குது, கொம்பல்ல அமைப்பா. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
18,000.
18,000. இது பல்லு ஐயா? பல்லு பல்லு
அவரு 6 பல்லு.
சரி பல்லு. 18,000. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலாக? லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க?
17.
17. ஓகே, நன்றி பிரதர். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஜோடி கெடா, செம்மறி கெடா, பல்லுங்க?
இது 4 பல்லு, இது சரி பல்லு.
ஓ, இது 4 பல்லு, அது சரி பல்லு. இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
20 கிலோ மேலே வரும்.
சரி, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
40,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஜோடி 40,000 சொல்கிறீங்க. இங்கே எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க? இங்கே எவ்வளோ கேட்குறாங்க?
38,000 ரூபா வரைக்கும் கேட்டுருக்காங்க.
40,000 சொல்கிறாரு. ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோம்மா சொல்கிறீங்க?
ஏறத்தாழ வந்தால் பண்ணிக்கலாம். 35, 36 வந்தால் பண்ணிக்கலாம்.
ஒரு 35 36 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. இது சரி பல்லு, அது 4 பல்லு.
40 40. இது சரி பல்லு, இது 4 பல்லு.
நன்றி. இது ஜோடி 15,500க்கு வாங்கியிருக்கிறாங்க. வளர்ப்பு செம்மறி ஆடு. இது எவ்வளோக்கு எடுத்தீங்க? நவம்பர் 14ஆம் தேதி ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக நடைபெறும். இந்த சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை. நிறைய ரகமான ஆடுங்கள்லாம் பங்கேற்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆடு வந்து வளர்ப்பு செம்மறி ஆடு. இந்த வளர்ப்பு செம்மறி ஆடுக்கு எப்பவுமே மவுஸ் ரொம்ப ஜாஸ்தி. விலை எவ்வளோ சொல்கிறாங்க, இன்று நிலவரம் எப்படி இருக்குன்றது நம்ம சாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாமி வணக்கம். சாமி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா நல்லா.
சாமி, வளர்ப்பு செம்மறி ஆடு எப்பவுமே அது மவுஸ் ஜாஸ்தியாகவே இருக்குது. இன்று நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த நேரம் வர வந்து ஷாராக ஓடி தான் இருக்குது. நல்லா விலைவாசிலாம் அதிகமாக தான் இருக்குது.
ஆ
நல்லா வாங்கி போகிறாங்க.
ஓகே.
நல்லாவே அது மந்தமாக ஆடு நிற்கல, எல்லாம் சேல்ஸ் ஆகின்னு தான் இருக்குது.
ஆ இது எத்தனை மாச குட்டி சாமி இது?
இது எல்லாம் வந்து 3 மாதம் குட்டி மேலே தான்.
ஆ, இது எத்தனை மாதம் வளர்த்தா பெரிய ஆடு ஆகும்?
3 மாதம் மேலே, 3 3.5. ஒரு ஆடு வளர்க்கணும், நீ ஒரு வருஷம் வந்தால் உனக்கு நல்ல லாபம்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வளர்த்தினா நல்ல லாபம்.
ஓகே. இதுக்கு மேப்பெல்லாம் எப்படி சாமி தரணும்?
இப்போ குட்டி வாங்கி போனால் முதல்ல மேய்க்கணும். பச்சை புல்லு தான் மேய்க்கணும்.
ஆ
பச்சை புல்லு தான் கொஞ்ச நாளைக்கு மேய்ச்சிட்டு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தீவனத்தை கூட்டணும்.
Okay okay okay.
ஒரு 50 கிராம் தீவனம் அது ஒரு 10 நாள் அப்படியே கொடுத்தீங்கன்னா அது பிறகு வந்து ஒரு 50 கிராம் ஏற்றி 100 கிராம், அப்படி திரும்பி வரும் 150 கிராம், அப்படி திரும்பி 10 நாள் 100 200 கிராம் அப்படி ஏற்றணும்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே. சாமி, இது ஜோடி எவ்வளோ விலை சொல்கிறீங்க சாமி?
ஜோடி வந்து ஒரு தலை வந்து 6500, 7, 7500 ரூபா.
ஓகே, சைஸுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம், சைஸுக்கு தகுந்த மாதிரி போகும்.
Okay okay okay. ஜோடி வந்து 14,000, 15,000, 17,000.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சைஸுக்கு தகுந்த மாதிரி.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு.
ஓகே ஓகே
வாங்க வாங்க வாங்க.
ஓகே ஓகே சாமி.
ம், ரைட்.
அண்ணா வணக்கண்ணா. தரமாக இருக்கு கெடா. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க? எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
35 சொன்னாங்க.
35,000 சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
31,000க்கு வாங்க.
31,000க்கு வாங்கியிருக்கீங்க ஜோடி. அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா?
வியாபாரி.
வியாபாரி. இன்னும் பல்ல வைக்கல.
இன்னும் வைக்கல.
இது எத்தனை கிலோ வரும் நான் தோராயமா?
வரலாம் ஒரு 18.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
சித்தூர்.
சித்தூர். இது என்ன பயன்பாட்டுக்கு வாங்கியிருக்கீங்க? வியாபாரமா இல்லை வியாபாரத்துக்கு தான்? வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
உங்கள் பேருண்ணா? எந்த ஊர்?
என் பேர் ரமேஷ்ண்ணா, சித்தூர்ண்ணா.
சித்தூர்.
ஆமாம் ஆமாம்.
சித்தூர்லேருந்து வரீங்க. ஓகே. நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. சரி, இன்று நிலவரம் எப்படி இருக்குது?
ஆமாண்ணா.
சந்தையோட நிலவரம்
சந்தை நிலவரம் ஆவரேஜாக இருக்குதுண்ணா.
ஆவரேஜாக இருக்குது. இன்றைக்கி ஏதாவது ஆடு வாங்குனீங்களா நீங்கள்?
ஆமாண்ணா. ஆ வாங்கிண்ணா, 2 கடை வாங்கினேன்.
ஓ, நீங்கள் ரெண்டு நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்க.
ஆ ஆமாம்.
Okay okay. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ வீட்டாண்ட இருக்குதுண்ணா.
வீட்டாண்டே இருக்குது. நீங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
வியாபாரி நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
ஆ சொல்கிறேண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 05 66 23 92 92 2.
63 05 66 23 92. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டோம் நீங்கள் பேசி வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி ஆடு, கெடா ஆடு, தரமாக கெடா ஆடு. நீங்கள் வந்து சாமிக்கு வேண்டுதல் கெடா வெட்டுறீங்க, இல்லை வளர்ப்பாடு வாங்குறீங்க, செனாடு வாங்குறதா இருந்தாலும் கூட இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணுறவங்க ஒரு நைட் 8 மணிக்குள்ளே பண்ணுங்கள். 8 மணிக்கு மேலே பண்ணாதீங்க, டிஸ்டர்பாக இருக்கும். தரமாக இருக்குது பாருங்க கெடா. தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த கெடா செம்மறி கெடா, இது பல்லுங்க
ஆமாண்ணா. இது 6 பல்லுண்ணா. இது ஆமாண்ணா.
6 பல்லு. எத்தனை கிலோ வருங்க தோராயமா?
25 கிலோ வரும்ண்ணா.
25 கிலோ வரும்னு சொல்கிறாரு.
ஆமாண்ணா.
பல்லு வந்து 6 பல்லு.
6 பல்லுண்ணா. ஆமாண்ணா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
நாங்கள் வந்து 22 சொன்னேண்ணா.
22,000.
ஆமாண்ணா.
22,000 சொல்கிறாங்க. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
நீங்கள் வந்து 19 அப்படி கேட்குறாங்க.
19 வரைக்கும் கேட்குறாங்க. இங்கே 19 வரைக்கும் கேட்குறாங்களா?
1000 2000 முன்ன பின்ன வந்தால் கொடுத்துடலாண்ணா.
ஓகே. ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
நாங்கள் 19 20 வந்தால் கொடுத்துருவோண்ணா. ஆ ஆமாண்ணா.
20 தான் தருவீங்க. 20,000 வந்தால் கொடுக்குறாரு.
ஆண்ணா.
வளர்ப்பு செம்மறி ஆடு நம்ம தம்பிங்கிற ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. தம்பி எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
14,200 ரூபா. 200.
14,200. 14,200 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா நீங்கள்?
நெமிலிண்ணா.
நெமிலி. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
ஆ இருக்கு.
இது வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ஆமாம்.
ஓகே. எவ்வளோ சொன்னாங்க ஃபர்ஸ்ட் அவங்க?
17 சொன்னாங்க.
17,000 சொன்னாங்க. ஸோ 14,200 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. வளர்ப்பு செம்மறி ஆடு. இன்னும் ஒரு 7 மாதம் 8 மாதம் வளர்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்ல ஆடு தரமாக ஆகிடும். அண்ணா வணக்கண்ணா.
ஆ
சூப்பராக இருக்கு கேடா.
ஆ புடவைமாக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
17,000 சொல்லிங்கண்ணா.
17,000 சொல்கிறீங்க. இன்னும் பல்லு வச்சிருக்காதுல்ல?
ஆ பல்லுலாம் போடலங்க, பல்லு வச்சிடலாம்.
இன்னும் பல்லு வச்சிருக்காது. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
நான் 17,000 சொல்லிங்கிறேன்.
ஆ ஆ
5,000 கேட்டுங்கிறாங்க. மேலே ஒன்று ஒரு 1000 500 வந்தால் விட்டு போயினே இருப்பேன்.
ஓகே. ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா இப்போ லாஸ்ட்டாக?
ஃபைனலாக வந்து 16 வந்தால் விட்டுருவேண்ணா.
16,000. 16,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு.
என்ன சார்?
வெயிட்டு எத்தனை கிலோ வரும் தோராயமா?
வெயிட்டு வந்துங்க வந்து 17 கிலோ வருங்க.
ஓகே, நன்றிண்ணா. இப்போல்லாம் அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்பா. இது வந்து ஒரிஜினல் கொடியாடு.
ஆண்ணா
இது வந்து 6 பல்லு
ஓகே.
குட்டி.
செனாடாண்ணா?
ஆமாம், செனாடு நல்லா தரமாக இருக்கும்.
ஆ ஓகே.
இது வந்து இப்போ ஒரு கடை போச்சுன்னா எப்படி ஒரு 25,000 விற்கலாம்.
ஆ ஓ
எப்படி ஒரு 40 கிலோ விழும்.
ஆ நீங்கள் எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இது வந்து வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா? நீங்கள் வாங்கினது?
தோதோ ஓனர் அது.
Okay okay okay. இந்த ஆடு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்,
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
38 45. ஆ 40 சொல்லி 40 சொல்லி 38 மூச்சு.
40,000. 40 சொல்லி 38. 40,000 சொல்லியிருக்காங்க. 3 ஆடு சேர்த்து 38,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது 3 சென ஆடா?
ஆமாம்,
இது 3 சென ஆடு 38,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது 3 சேர்த்து 38,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. கொடி ஆடு. அவர் தான் வியாபாரி அண்ணா.
அதுவும் கொடியாடு தான் சார்.
இதுவும் கொடி ஆடு தான்.
அதுவும் கொடியாடு தான்.
போன வாரம் நம்பர் கூட கொடுத்துருப்போம், அவருடைய நம்பரு. கொடியாடு ராணிப்பேட்டை சந்தையில் கொடியாடுன்னு பார்த்தோம்னா ஒரு 3-4 வியாபாரி தான் எடுத்துகிட்டு வராங்க கண்டினியூவாக.
இந்த வளர்ப்பு குட்டிகள் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே சென ஆடு. அண்ணா வணக்கண்ணா. இந்த ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஆடு விலை வந்து 12,000 சொல்கிறேண்ணா.
ஆ,
10,000 வந்தால் கொடுத்துட்றேண்ணா.
10,000 சொல்கிறாரு. செனையாக இருக்காண்ணா அது?
சரியா இருக்குண்ணா.
ஆ, 10,000 ரூபாய் சொல்கிறாரு.
1000 ரூபாண்ணா குட்டி.
இது 1000 ரூபாய் குட்டி.
ஆமாம், இது கொஞ்சம் இதாயிடுச்சு, கண்ணு கொஞ்சம் காக்கா குத்திச்சு, அதனால சரி.
ஓகே. ஓ, இது கெடா குட்டியா?
கடா குட்டி.
கெடா குட்டி 1000 ரூபாய் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
கண்ணு இது குட்டி போடு 10 நாளாக இருக்குமா?
10 நாள் தான் இருக்கும்.
10 நாள் குட்டி தான்.
ஆமாம்,
இப்போ இந்த ஆடுனா
இது வந்து 1500 ரூபாண்ணா.
1500.
ஆமாம், செம்மறி குட்டி தான்.
இது செம்மறி ஆடா? இது நாட்டு ஆடா? ஆ, இது ஒரு 15 நாள் ஆயிருக்குமா?
இது ஒரு 15 நாள் ஆயிருக்கும்.
15 நாள் ஆயிருக்கும்.
ஆமாம்
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 1500.
ஆமாம் ஆமாம், வாங்கினேன் நான் வழக்க.
லாஸ்ட் ரேட்டே ஃபைனலாக தான். நீங்கள் வாங்கி வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதான் 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இது 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. நன்றி. வளர்ப்பு குட்டி ஆடுகள், வளர்ப்பு குட்டி ஆடுகள் எவ்வளோ சொல்றாரு விலை அப்படின்னு நம்ம கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
ஆமாப்பா,
இந்த வளர்ப்பு குட்டி ஆடு இது எத்தனை மாச குட்டினா?
இதெல்லாம் ஒரு 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாச குட்டி. நான் 1.5 மாசம் இருக்காதுண்ணா, 10-15 நாள் தான் இருக்கும் போல தெரியுது. சரி, எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா?
ஒரு மாதம் ஒரு குட்டி 1,500 2000.
குட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு குட்டி 1500 ரூபாய் 2000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ஆ, குட்டிக்கு தகுந்த மாதிரி
சரி, இந்த பெருசா இருக்கு இந்த குட்டி எவ்வளோ சொல்றீங்க?
3000.
இது 3000.
ம்.
எல்லாமே அதிகமாக சொல்றாரு அண்ணா. ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா வளர்ப்பு குட்டி ஆடுகள், இது என்ன ரகம் குட்டிண்ணா?
வளவு குட்டி. இது வந்து குண்டூர் குட்டி, இது கொடியாட்டு குட்டி, இதெல்லாம் நாட்டுக்குட்டி.
குண்டூர் குட்டி, கொடியாட்டு குட்டி, இதெல்லாம் நாட்டு குட்டிங்க.
ஆ, இது செம்பரி குட்டி.
சரிங்க. இப்போ இந்த குண்டூர் குட்டி சொல்றீங்களா, எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா?
4 ரூபா சொல்கிறேன் நான், 4 ரூபா.
4000.
கடா குட்டி.
கெடா குட்டி. இது எத்தனை, ஒரு 20 நாள் குட்டி, ஒரு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ, 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசம் குட்டியா?
ம்,
4000 ரூபாய் சொல்றாரு.
இது கடா குட்டி.
லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா அது?
அது ஒரு 3 ரூபா கொடுத்துருவேன்.
3500. 3000 ரூபாய் தர மாட்டீங்களா?
ஆ, கொடுக்க மாட்டேன்.
இதுனா செம்மறி ஆடு குட்டி.
இது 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 3000.
செம்மறி ஆடு குட்டி 3000. 3000 சொல்றாரு. அந்த கொடியாடு குட்டி எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
கொடியாட்டு குட்டி இது ஒரு 3 ரூபா சொல்கிறேன்.
3500.
ஆமாம்
குட்டியோட விலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரிய ஆடை வாங்கிடலாம் போல தெரியுது.
ஆமாம். ம்,
ஆனால் இது நாட்டு குட்டிங்க.
இதெல்லாம் 1500 ரூபா.
இதெல்லாம் ஒரு வாரம் குட்டி தான் இருக்கும்ல?
ஆ, எல்லாம் ஒரு மாதம்.
ஒரு மாதம்ன்றாரு.
1500 ரூபா ஒரு குட்டி.
1500 ரூபாய் ஒரு குட்டி. இந்த ஆட்டுக்குட்டியால் 1500 ரூபாய் சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட்னா
ஒரு 100 ரூபா கம்மியாக கொடுவேன். 1400.
ஒரு 1300 இல்லை 1400
இன்னும் எவ்வளோ கொடுக்குறது? லாஸ்ட்டாக எவ்வளோ தர?
ஒரு ஆடு.
500 ரூபா கொடுறா.
ஒரு ஆட்டுக்குட்டி.
இது ஒரு ஆடு ஒரு குட்டி. இது கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
பொட்டை குட்டிண்ணா இது ரெண்டுமே.
ஓகேங்களா தம்பி வணக்கம். தம்பி இந்த ஆடு ஒரு குட்டி வாங்கிறீங்களா?
வணக்கண்ணா.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஆமாண்ணா, அவங்க சொன்னாங்க 9.5 சொன்னாங்கண்ணா அவங்க.
ஆ
நான் 8.5 போச்சு, 8,500 ரூபாய்க்கு வாங்கிண்ணா.
ஓகே. இது குட்டி போட்டு 10 நாள் ஆயிருக்குமா?
10 நாள் ஆயிருக்குண்ணா.
இது எத்தனாவது ஈத்து குட்டி?
இது ஃபஸ்ட் இயர் குட்டிண்ணா இது.
ஓ, தலைச்சங்குட்டி,
ஆ
நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறியா?
இல்லை இல்லை, வீட்டுக்கு வாங்கின்னு போகிறேண்ணா இப்போ.
அப்படியா? சூப்பர்மா. ஓகே பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக முயல் குட்டி மாதிரி இருக்கு.
என்னடா இது பிட்டில் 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 ரகம். டெய்லி 1 லிட்டர் பால் கறக்குது.
பிரதர் வணக்கம். இந்த குட்டியோட ரகம் என்ன ரகம்?
வணக்கம். பிட்டில் பிட்டில் ரகம், மில்க் பிட்டில்.
லிட்டில் ரகம். ஓகே. இந்த கெடா வந்து எத்தனை கிலோ வரும் தோராயமா?
கடா 9 மாசம் தான் ஆகுது, இன்னும் பல்லு போடல.
ஆ
25 ரூபா சொல்லியிருக்கேன்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
25 ரூபா சொல்லியிருக்கேன். 22 ரூபா 23 ரூபா வந்தா குத்துறேன்.
25,000. 23,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க.
ஆமா,
இங்கே எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க?
20 ரூபா வரைக்கும் கேட்டு இருக்காங்க.
ஆ
கடா 20 ரூபா வரைக்கும் கேட்டு இருக்காங்க.
ஓகே.
இது 2 மாசம் சென்னையா இருக்கு.
ஓ
டெய்லி 1 லிட்டர் பால் தருது.
ஆ இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க? அந்த 22,000.
இது 22 ரூபா சொல்லியிருக்கேன். ஒரு 18 ரூபா வரைக்கும் வந்தா குத்துருவேன்.
ஓகே. இது எத்தனாவது போட போகுது? எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
ஒன்னாவது ஒரு குட்டி போட்டிருக்கு, ரெண்டாவது 2 குட்டி போடும் இப்போ.
அப்படிங்களா?
ஆமா, ஆல்ரெடி என்கிட்ட ஒரு 15 ஆடு இருக்கு.
இப்போ ரெண்டாவது ஈத்து குட்டி போட போகுது.
இதே ரகம் தான் மொத்தமே பெட்டியில் தான் நான் வளர்க்குறது.
ஓ
இதோட தாய் வந்து இன்னொரு தாய் இருக்கு, அது வந்து 2 குட்டி போட்டு இருக்கு.
அப்படிங்களா?
ஆமா, அது வீட்டில் விட்டு வச்சிருக்கேன்.
எந்த ஊர் நம்மளுது?
நம்மள வேலூர் தொரப்பாடி, நம்ம மீன் கடை வச்சுன்னு இருக்கோம்.
தொரப்பாடி, வேலூர் தொரப்பாடி. ஓகே. ஸோ இந்த மாதிரி ரகம் ஆடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதாட
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
கான்ட்ராக்ட் பண்ணா தருவோம் நம்ம.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
39 47 27 434.
ஆ
வேலூர் தொரப்பாடி ஜெயிலுக்கு பக்கத்தில் நான் கடை வச்சு நிற்கிறேன்.
ஆ
எத்தனை கேட்டாலும் கொடுப்பாங்க.
Okay okay okay.
இந்த ரகத்தில் இன்னும் 14 ஆடு வச்சுன்னு இருக்கேன்.
அப்படிங்களா? ஓகே ஓகே. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, அதிலே பார்த்து கூட நேரில் கூட போய் வந்து வாங்கிக்கலாம்.
இந்த நம்பர் கால் பண்ணனா நம்ம கொடுப்போம். இது மங்களூர்லேருந்து வாங்கின்னு வந்தேன் நான் குட்டி, ரெண்டே ரெண்டு குட்டி வாங்கின்னு வந்தேன். 14 குட்டி வச்சுருக்கிறேன் இப்போ.
அப்படியா? இது மேப்பெல்லாம் எப்படி நார்மல் மேப்பு தானே? இந்த ஆடுங்க வைக்கிற மாதிரி தானே?
இன்னும் பல்லு போடல அதுக்கு,
இன்னும் பல்ல வைக்கல, இன்னும் வளர்ப்பு நிறைய இருக்கு.
இன்னும் வளர்ப்பு இருக்கு.
ஓகே.
இதோட அப்பாவுக்கு வந்து 28,000 ரூபாய்க்கு விட்டேன். அது வந்து 1.5 வருஷம், இதுக்கு 9 மாசம் தான் ஆகுது.
அப்படிங்களா? ஓகே. இது
இன்னும் பல்லு கிடையாது. இங்க பாருங்க, இன்னும் பல்லு போடல.
ம் ஓகே. இது மேப்பெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
என்ன சார்
நார்மல் மேப்பு தானே? இதுக்கு ஸ்பெஷல் எதனா கொடுக்குறீங்களா?
இது பிட்டில் இது நம்ம இது புண்ணாக்கு தான் தெரியிட்டோம்.
பொட்டு அந்த மாதிரி?
புண்ணாக்கு போட்டு வீட்டுல தான் வளர்க்குறோம் மொத்தமே.
ஆ
நம்ம வெளியே இது கிடையாது, மேய்ச்சல் வெளியே மேய்ச்சலே கிடையாது. இது
ஓகே
வேலூர் தொரப்பாடி.
ஓகே. நன்றி. நன்றி. வளர்ப்பு குட்டி ஆடு தான் நிறைய வந்திருக்கு. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க? அப்படியா? இது எத்தனை நாள் குட்டி இருக்கும்? ஒரு 20 நாள் குட்டி. சரி, இந்த ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
2000 ரூபாய் ஒரு பீஸ், 2000 ரூபாய் சொல்கிறாங்க. சாரி, ஒரு ஆடு 2000 ரூபாய் சொல்கிறாங்க. இன்னும் பேசி குறைச்சுனா ஒரு 1800, 1500, 1500 ரூபாய் தருவீங்களா? 1500க்கு ஒரு குட்டி வராது, வராதா?
வரேன். ம் ம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. ரெண்டு செம்மறி ஆடு எடுத்து வந்திருக்கீங்க
ஆ,
ஐயா. இது எத்தனை மாதம்? எது பல்லு என்னங்க இதுக்கு?
ரெண்டு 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 பல்லு, ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. இந்த செம்மறி ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
40,000 சொல்கிறோம்.
40,000 சொல்கிறீங்க. எத்தனை கிலோ வரும்ண்ணா?
ஒன்று ஒன்று 20 கிலோ வரும்.
ஒவ்வொன்று 20 கிலோ வரும். நீங்கள் எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
35 கேட்குறாங்க.
35 கேட்குறாங்க, நீங்கள் 40 சொல்கிறீங்க.
ஆமாம்,
40 உடச்சி சொல்லுங்கண்ணா.
40 விட்டா 37 ரூபா தான் குத்துருவோம்.
ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு ரெண்டு பல் தான்.
அண்ணா நீங்கள் வியாபார விவசாயம்ண்ணா?
விவசாயம் தான்.
விவசாயம் தான். எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
நாங்கள் செடித்தாங்கள்.
செட்டித்தாங்கல். இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா இந்த மாதிரி?
ஆ, வச்சுக்கிறேன்.
இன்னும் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
நான் தூத்துக்குடியில் கொடியாடெல்லாம் கூட வளர்த்துங்கிறேன்.
அப்படிங்களா?
கொடியாடெல்லாம் வளர்த்துங்கிறேன்.
ஓ, கொடியாடு, செம்மறி ஆடு, வளர்ப்பாடு எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ, எல்லாம் இருக்கும்.
ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 43 52 2 73 49.
98 43 52 73 49.
ஆமாம்.
ஸோ இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டைரெக்டாக கூட வந்து பார்க்கலாம். இன்னும் ஆடு நிறைய இருக்குது, வளர்ப்பாடு இருக்குது, செம்மறி ஆடு இருக்குது, கொடி ஆடு கூட வச்சுருக்காங்க.
ஆ ஆ ம், கொடியாடு கூட வச்சுக்கிறேன். ம்.
நன்றிண்ணா. செம்மறி குட்டி, வளர்ப்பு செம்மறி குட்டி வாங்கிட்டீங்களாண்ணா? அதை விற்க போகிறீங்க? வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்கண்ணா?
7000 ரூபாய் வரும்.
7000 வாங்கியிருக்கீங்க. ஸோ 7000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. வளர்ப்பு செம்மறி குட்டி. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
7500 ரூபா சொன்னாங்க.
7500 சொன்னாங்க. நீங்கள் 7000 ரூபாய் கொடுத்து வாங்கிருக்கீங்க.
7000 சிங்கிளாக வாங்கியிருக்கோம்.
சிங்கிளாக வாங்கியிருக்கீங்கன்னா? தனியாக வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்கீங்களா?
வளவு.
நன்றிண்ணா. சென ஆடுங்களா?
ஆ.
இது எத்தனாவது குட்டி போட போகுது? எத்தனாவது ஈத்து? ஆ, அப்படியே வாங்கிட்டீங்களா? சரி, எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க? 15,000 சொன்னாங்க. 12,500 கொடுத்து வாங்கியிருக்கீங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. 12,500க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது 10,000 சொல்லியிருக்கிறாங்க. 8,500 கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இதுவும் சென ஆடுங்களா? ரெண்டு சென ஆடுங்க. அது 12,500, இது 8,500.
அவர் அப்பா வாங்கினாரு, இப்போ அவர் ஆளு அவுத்துறாரு.
நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆர்கேபேட்டை.
ஆர்கேபேட்டை. ஒரு கெடா வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
17 சொன்னாங்க,
17,000 சொன்னாங்க. ஓகே, நீங்கள் எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
14 கொடுத்து வாங்கணும்.
14,000. 14,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. பல்லு வந்து ரெண்டா?
பல்லு பல்லு
பல்லு பல்ல.
என்ன பயன்பாட்டுக்கு வாங்குனீங்கண்ணா?
இது குலதெய்வ தோசம் வாங்கினோம்.
சாமிக்கு.
ஆமாம்.
சாமிக்கு வாங்கும்போது நல்லா தரமாக இருக்குதானே பார்ப்பாங்க. வெயிட் எல்லாம் பெருசாக ரொம்ப கம்பேர் பண்ண மாட்டாங்க.